மலை கிராமங்களில் இளம் வயதில் நடைபெறும் திருமணங்களை பெற்றோர்கள் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று தளி சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அடுத்த தேன்கனி கோட்டையில் அரசு பொது சுகாதாரத்துறை சார்பில் சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மலை கிராம பகுதிகளில் இருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கர்ப்பிணி பெண்கள் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் தளி சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன் கலந்து கொண்டு கர்ப்பிணி தாய்மார்களுக்கு தேவையான சீர்வரிசைகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். அதேபோல மருத்துவத்துறை சார்பில் கர்ப்பிணி காலத்தில் ஆரோக்கியமான உணவு, மருத்துவ பரிசோதனைகள் செய்ய வேண்டுமென அவர் வலியுறுத்தினார். இறுதியாக கிராம பகுதியில் இருந்து இலவசமாக வேன் மற்றும் பேருந்துகள் மூலம் அழைத்து வரப்பட்ட கர்ப்பிணி பெண்கள் மீண்டும் அவரவர் வீட்டிலேயே விடப்பட்டனர். நிகழ்ச்சியில் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன், மலை கிராமங்களில் கல்வி அறிவு குறைவாக இருப்பதால் இளம் வயதில் திருமணம் நடைபெறுவதாகவும் இதனை பெற்றோர்கள் தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும், அதேபோல பெண் குழந்தைகள் அனைவருக்கும் கல்வி கற்க முன்வர வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
மலை கிராமங்களிலிருந்து வருகின்ற பெண்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் கர்ப்பிணி பெண்கள் கருவுற்ற நாள் முதல் மகப்பேறு வரை சத்தான உணவுகளை உட்கொள்ள வேண்டும், காய்கறிகள், கீரைகள், அதே போல சத்துமான மாத்திரைகளை உட்கொள்ள வேண்டும் என்று அவர்கள் மத்தியிலே விழிப்புணர்வு கருத்துக்களை எடுத்துரைக்கப்பட்டது. அதோடு மட்டுமல்லாமல் வீட்டில் பிரசவம் பார்க்காமல் அரசு மருத்துவமனைகளில் சென்று பிரசவம் பார்க்க வேண்டும், அதுதான் பாதுகாப்பானது. ஏனென்றால் வீட்டில் பிரசவம் பார்க்கும்போது தாயோ அல்லது சேயோ இரத்த இழப்பு ஏற்பட்டு உயிரிழப்புக்கு பாதிப்பு ஏற்படுகிறது. ஆகவே மருத்துவமனைகளிலே பிரசவம் பார்க்க வேண்டும் என்று விழிப்புணர்வை அவர்கள் மத்தியிலே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதோடு இல்லாமல் குழந்தை திருமணங்களை தடுக்கும் விதமாக பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டுதான் திருமணம் செய்து வைக்க வேண்டும். அவ்வாறு செய்ய வற்புறுத்தினால் அருகிலுள்ள காவல் நிலையத்துக்கோ அல்லது சமூக நலத்துறைக்கோ அல்லது அந்த படியில் அந்த பள்ளியில் படிக்கின்ற தலைமை ஆசிரியருக்கோ அந்த மாணவிகள் தெரிவித்து புகார் கொடுக்க வேண்டும் என்ற கருத்தையும் இந்த நிகழ்ச்சியிலே அவர்கள் அவர் மத்தியிலே விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கிறோம். அதோடு மட்டுமில்லாமல் குழந்தை தொழிலாளர்கள், அதாவது பத்து வயசு பதினஞ்சு வயசானா இந்த பகுதியில் வந்து கொண்டு போய் செங்கல் சூளையிலோ அல்லது தொழிற்சாலையில் வந்து சேர்த்திடுறாங்க. ஆகவே பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டு தான் வந்து குழந்தைகளை வந்து பணியில் சேர்த்தணும் போன்ற பல்வேறு கருத்துக்களை இந்த நிகழ்ச்சியிலே எடுத்துரைக்க எடுத்துரைத்திருக்கிறோம். அதோடு மட்டுமில்லாமல் ஜாதி மதம் எல்லாம் இல்லாமல் எல்லாம் சமமாக உட்கார வைத்து இன்றைக்கு ஒரு சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் வகையிலே இந்த வளைகாப்பு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியில் அவருக்கு அருஞ்சுவை உணவும் அதே போல சீதனங்களும், தாய் வீட்டில் என்ன சீதனம் கொடுக்கலாம் அத்தனை சீதனங்களும் கொடுத்து சிறப்பான முறையில் இந்த வளைகாப்பு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கிறோம்.